வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே நாளில் 3 சீரியல் நடிகர்கள் அடுத்தடுத்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நேற்று பிக் பாஸ் தொடங்கினதுனால 3 சீரியல் நடிகர்கள் அடுத்தடுத்து அவங்க நடிக்கிற சீரியல்லேருந்து விலகி பிக் பாஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கள தான் யாருன்னு பார்க்க போகிறோம். முதல்ல anna சீரியலில் ரொம்பவும் சூப்பரான ரோலில் நடிச்சிட்டு வரவர் தான் சத்யா அவர்கள். anna சீரியலில் முத்துப்பாண்டின்ற ரொம்பவும் அருமையான ஒரு ரோலில் சத்யா அவர்கள் நடிச்சிட்டு வராரு. இவர் இப்போது திடீர்னு பிக் பாஸ் சீசன் 8ல் என்ட்ராயிருக்காரு. இப்போ வரைக்கும் இவருக்கு ரீப்ளேஸ்டாக யாரும் மாற்றப்படலைனாலும் இவர் சீரியலை விட்டு விலகிட்டதாக தான் ஒரு தகவல் வெளியே இருக்குது. இதே போல் விஜய் டிவியில் பொண்ணு சீரியலில் பிரீத்தி கதாபாத்திரத்தில் நடிக்கிற தர்சிகா அவங்களும் இப்போது சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இது அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் ஆகி பிரீத்தியாக நடிக்கிற தர்சிகா அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க பிரீத்தியாகவும் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டாங்க. இதே போல் பாக்கியலட்சுமி சீரியலில் பழனிசாமி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர ரஞ்சித் அவர்களும் இப்போது பிக் பாஸ் சீசன் 8குள்ளார என்டர் ஆகிட்டார். இதனால் இவரும் மேக்ஸிமம் சீரியலை விட்டு விலகின மாதிரி தான் தெரியுது. ஆனால் இப்போ வரைக்குமே இவருக்கு ரீப்ளேஸ்டாக யாரும் மாற்றப்படல. ஒருவேளை இவர் திரும்பவும் பிக் பாஸ்லேருந்து ஒருவேளை எலிமினேட் ஆகிட்டா ரீப்ளேஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தொடர்ந்து 3 சீரியல்களில் நடித்த நடிகர்கள் இப்போது பிக் பாஸ்குள்ளார என்ட்ரானது ரசிகர்களிடையே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் சீசன் 8ல் யார் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு உங்களோட கெஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.